அனைத்து உறவுகளுக்கும் காலை வணக்கம் உறவுகளே. என்னோட உறவுகள் எல்லாமே என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு எங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, ஸ்பெஷல்லாம் ஒன்றுமே கிடையாது உறவுகளே. சாம்பார் தான் இன்னைக்கு. சாம்பார், முருங்கைக்காய் மாங்காய் போட்ட சாம்பார். இதே பாருங்க, வச்சு சாப்பிட்டேன். சா நான் சாப்பிடல, தம்பி சாப்பிடல, மாமா மட்டும் சாப்பிட்டாங்க. அவங்க மட்டும் சாப்பிட்டுட்டு வெளியில் போகிறேன்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் சாப்பிட்டாங்க. இதோ பாருங்க, சாதம் வடிச்சிட்டேன். எப்பா கண்ணை எரியுது உறவுகளே, இந்த அடுப்பில் கண்ணை எரிச்ச தாங்க முடியல. அது இல்லாத இந்த கோழியோட தொல்லை தாங்க முடியல. உள்ள ஒரு பொருள் வச்சுட்டு இப்படி உள்ள போயிட்டு வரத்துக்குள்ளார எல்லாத்தையும் கொத்தி தின்னுடுது. என்ன பண்றதுன்னு தெரியல. தலைவலியா இருக்கு எனக்கு. கொண்ட போய் கொல்லையில பிடிச்சி விட்டலான்னு பார்த்தா அங்க வந்து நரி, இந்த மாதிரி நரியெல்லாம் இருக்கும் தெரியுமா, நரி, கீரி, உடும்பு, இது எல்லாமே பிடிச்சிட்டு போயிடும் உறவுகளே. அதனால வந்து சரி இங்கேயே நின்னா போகுது அப்படின்னு பார்த்துட்டு இருந்தா இதுக்கு ஓவரா திமிரு, ரொம்ப ஓவர் திமிரு. தீனி போட்டாலும் கட்டுப்படி ஆகல, அரிசி போட்டாலும் கட்டுப்படி ஆகல, சோறு போட்டாலும் கட்டுப்படி ஆகல. பாடா படுத்து அந்த கோழியோட தொல்லை. ஒரு லைவ் போட்டுட்டு உக்காந்து ஒரு பத்து நிமிஷம் ஒரு வேலை செய்ய முடியல, அநியாயம். இங்க உள்ள போயிட்டு வரத்துக்குள்ளார எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு போயிடுது. இது வந்து நான் முருங்கைக்காய் ஒடிக்கக்குள்ள உறவுகளே, இன்னைக்கு என்ன நம்ம வீட்டில் சாப்பாடுன்னா அதான் சோறு சாம்பார்னு சொன்னேன்ல. முருங்கைக்காய் ஒடிக்கக்குள்ள அந்த கிளை அப்படியே டக்குன்னு உடச்சி கீழே வந்துருச்சு. நம்மளோட மரம் தான், அதனால வந்து அதில் கீரை அழகாக இருந்தது பார்க்கறதுக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது கீரை. சரி இதை சாம்பார் வச்சதோட இருக்கட்டும், இதை முருங்கீரை கடைஞ்சி எப்படியும் மூணு வாரத்துக்கு மேலே ஆக போகுது. எல்லாமே கொல்லையில் ஆளுங்க வேலை செஞ்சுட்டு இருந்தால நான் வந்து கீரையே கடையவே இல்லை. ஒரே ஒரு டைம் தான் முந்திரி கொட்டை பொறுக்கிற அளவுக்கு ஒரு டைம் கேட்டாங்கன்னுட்டு ரெண்டு கீரை கடைஞ்சேன். அதுக்கப்புறம் நான் கீரையே கடையில. சரின்ட்டு அது இந்தாண்ட அடுப்பில் நான் வந்து தண்ணி ஊற்றி பருப்பு வேக போட்டேன். சும்மா ஒரு சேரை இந்த கீரைக்கு மட்டும் அப்படியே பருப்பு வேக போட்டு மிளகு, சீரகம், பூண்டு, தக்காளி ஒன்று வேக போட்டேன். ப பட்டை மிளகா தான் இன்றைக்கி கிள்ளி போட்டு கடைய போகிறேன். பட்டை மிளகா கிள்ளி வச்சுருக்கேன் உறவுகளே. என்ன மூஞ்செல்லாம் கறியா என்னன்னு தெரில. ஆமாம், மூஞ்செல்லாம் கறியா என்னன்னு தெரில. நானும் தொடச்சி தான் வச்சேன் கண்ணாடியை பார்த்து. ஆமாம், அப்படியே இருந்தா போ அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே வெந்துருச்சு உறவுகளே. இப்போ வந்து நம்ம கீரை அள்ளி வச்சுக்கலாம். இது உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் முருங்கீரை கடையிறது, இருந்தாலும் வந்து நான் சும்மா சொல்கிறேன். இன்னைக்கு முருங்கீரை கடைஞ்சி இன்னைக்கு அப்பளம் பொரிச்சு இதான் உறவுகளே சாப்பாடு. உங்கள் வீட்டில் என் என்ன சாப்பாடு மறக்காத கமெண்ட்ல சொல்லுங்க. என்னோட உறவுகள் எல்லாமே நல்லா இருக்கீங்களா?
நேத்தோட நம்ம கொல்லைக்கு வந்து நம்ம கொல்லையில வந்து கொட்டை பொறுக்கிற வேலை முடிஞ்சுது. கொட்டை பொறுக்கிற வேலை முடிஞ்சுதுன்னா எப்படி நான் சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா, ஆள் வச்சு பொறுக்கிற வேலை கிடையாது. நேத்தோட ஃபைனல். ஒரே ஒரு ஆள் வச்சு நேற்றுக்கு எல்லாத்தையுமே பொறுக்கியாச்சு. ஒரு ஒரு மூட்டை கிட்டத்தட்ட நேற்று ஒரு ஆள் வச்சு நான், மாமன், தம்பி, அந்த ஒரு அக்கா வருவாங்க எப்பயுமே அவங்க, அது அதுவும் நல்லா பொறுக்கும். நாங்கள் எல்லாமே வந்து ஒரு மூட்டை நேற்று ஃபைனலாக பொறுக்கியாச்சு. இன்னும் வந்து பிஞ்சு இருக்குது உறவுகளே மரத்தில் வந்து இன்னும் ஒரு ஒன்று ரெண்டு பிஞ்சு இப்படி இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அது வந்து நம்மளே போயிட்டு நாங்களே போயிட்டு கொஞ்சம் கொஞ்சம்னா அப்படியே எடுத்துக்கலாம். பழுக்க பழுக்க நம்ம அப்படியே போக்குள்ள போகிறோம் வரோம் போகிறோம் வரோம் இல்லையா, அப்படியே கொல்லை உள்ளார வாளி வச்சுட்டு அப்படியே ஒரு ரவுண்டு ஒரு ரவுண்டு ஒரு ரவுண்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம்னா அப்படியே கொட்டை கிடக்கிறதா பார்த்து மாடு தின்னுட்டு கொட்டையை மட்டும் போட்டு வச்சிருக்கோம். முந்திரி கொட்டையை மட்டும் போட்டு வச்சிருக்கோம். மாடு எங்கள் மாடு தான் மேயும், ஊர் மாடெல்லாம் வந்து மேயாது. இதுங்க அதுங்க தொல்லையை தான் தாங்க முடியலையே. நாங்கள் எங்கள் கூடயே தான் நிற்கும். கொல்லைக்கு வந்தாலும் நாங்கள் கொல்லைக்கு போனாலும் சரி தான், வெளியில் ஓட்டி விட்டாலும் குட்டு குட்டு குட்டுன்னு எல்லாம் வீட்டுக்குள்ளே தான் வருவாங்களே. இந்த கோழி என்ன பாடுபடுத்துதோ அங்கே பாருங்க, அதே மாதிரி தான் அந்த மாடும். நாங்கள் எங்கே இருக்கோமோ அந்த இடத்துல தான் இருக்கும், வேற இடத்தே மாறவே மாறாது. நாங்கள் எங்கே போய் கொட்டை பொறுக்கிறோமோ அங்கேயே தான் எங்கள் பின்னாடியே தான் வரும். எதுவுமே அடித்து ஓட்டி விட்டா கூட வராது. கோவத்தில் செம்மையாக அடிச்சிருவோம், அப்பயும் அது போவே போகாது, எட்டியே போகாது. நான் அப்புறம் முந்திரி பழத்தை தின்னு தின்னுட்டு அது முந்திரி கொட்டையை தான் போட்டு போடும். அது வாயாலே அப்படியே சாப்பிடக்குள்ளே நறுக்கி தள்ளிடும். அது மாடுலாம் எங்கள் ஊர் மாடெல்லாம் ட்ரைனிங் அதுக்கு நல்லா அப்படின்ட்டு. அப்புறம் அந்த கொட்டையெல்லாம் போக்குள்ள வரக்குள்ளே அப்படியே ஒரு சுற்று அப்படியே போயிட்டு போயிட்டு வந்தோம்னா அப்படியே முந்திரி கொட்டையை பொறுக்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். கோழி பண்ண வேலைலாம் முடிஞ்சிச்சு உறவுகளே. இருங்க வரேன். இது வர பச்சை மராத எடுக்கணும்னு சொல்லுவோம்ல நான். கோழி பண்ண வேலைலாம் வந்து நாலு நாளாக வேலை, செம்ம வேலை உறவுகளே. நேற்று நாலு நாளாக முடிஞ்சதும் அடுத்தது முந்திரி கொட்டை பொறுக்கிற வேலை வந்து அப்புறம் நேற்றுக்கு பொறுக்கிட்டோம் அதை. இன்னும் வந்து கோழி குஞ்சு வந்து வந்து இறங்கல, இன்னும் இறங்குனா கண்டிப்பாக காமிப்பேன். ஏன்னா எவ்வளோ நாள் ஆகுதுல நம்ம கோழி பண்ணையில் வந்து வீடியோ போட்டு. ஒரு சில பேர் கோழி பண்ணையிலே வீடியோ போட்டால் ஏன்க்கா கோழி பண்ணை கோழி பண்ணையிலே வீடியோ போடுறீங்க, வேறு வீடியோவே எடுத்து போட மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. சில பேர் முந்திரி கொட்டை பொறுக்குன்னா முந்திரி கொட்டையே தான் போடுவீங்களா, வேற எதுவும் போட மாட்டீங்களா அப்படின்னு சொல்கிறீங்க. அப்படி இல்லை உறவுகளே. எப்படின்னா நான் வந்து பொய்யா வந்து சரி வீடியோக்காக இது ஒரு வேலை செய்யும், அது வேலை அது ஒரு வேலையில் போய் போடுவோம், இது ஒரு வேலையில் போடுவோம், இது ஒரு அந்த மாதிரி என்னாலலாம் எடுத்து போட முடியாது. நான் வந்து என்ன செய்யறேனோ அந்த வேலையை நான் கண்டிப்பாக எடுத்து உங்களுக்காக நான் போடுவேன்.
இதுக்காக வந்து வீடியோக்காக ஒரு நடிப்பு ந நடித்து ஒரு வீடியோ போடணும்னு எனக்கு அவசியம் இல்லை. அந்த டைம் நான் நான் செய்கிற வேலையை அந்த டைமில் மற்றவங்கள்ட்ட கொடுத்து இதை எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு நான் உங்களுக்கு வீடியோ அப்பப்போ நான் அப்லோடு போடுறது. எடுத்து வச்சுப்பேன். வீட்டில் வந்து பொறுமையாக எனக்கு நேர டைம் கிடைக்கிறப்ப நான் அப்லோடு பண்ணுவேன். அது வேலை வேலையெல்லாம் என்னால் அப்லோடு போட முடியாது, அவங்கள கவனிக்க முடியாது. அப்புறம் நான் எனக்கு வேலை கெட்டுடும், வேலை அப்படி அப்படியே கிடக்கும். செல்லை வச்சுக்கிட்டு போய் வரைக்கும் உட்காந்துருக்க முடியாது இல்லை. அந்த வேலை செய்கிறப்ப எடுன்னு சொல்லிடுவேன். அப்படியே எடுத்து வச்சுக்கிட்டா நான் பொறுமையாக போட்டுப்பேன். இப்படி தான் ஒரு நான் வீடியோ போடுவேன். அதுக்காக நம்ம வந்து செய்யாத வேலையை போய் நம்ம எடுத்து போட முடியாது. அடுத்தவங்க போய் நம்ம வீடியோ எடுத்து போட முடியுமா சொல்லுங்க பார்ப்போம். என்னோட வேலை அன்னன்னைக்கு நான் என்னென்ன செய்கிறேனோ அந்த வேலையை தான் நான் கரெக்டாக எடுத்து போடுவேன். கொஞ்சமாக கீரை எனக்கு மட்டும், எனக்கு எனக்கு இல்லை, எனக்கு தம்பி மாமா சாப்பிட்டு போயிட்டாங்க. எனக்கு வந்து ரொம்ப நாள் எனக்கு முருங்கைக்கீரைனா ரொம்ப பிடிக்கும் உறவுகளே. அதனால சரின்ட்டு நான் முருங்கைக்கீரை இன்னைக்கு அந்த கீரையை பார்த்ததுமே எனக்கு ஆசை வந்து போச்சு. சரி நம்ம முருங்கைக்கீரை இன்னைக்கு சாப்பிட்டே ஆகணும் அப்படின்ட்டு எனக்கு ஒரு ஆசை. சரி அப்போ நம்ம தானே செஞ்சு சாப்பிட்றோம். ஆனால் எனக்கு நானே செஞ்சு சாப்பிட்றேன், நான் எனக்கே கடுப்பாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது, சாப்பிடணும்னு தோணுச்சு. பார்க்கவே கீரை எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. சாம்பாரில் இருக்கிற ஒரு டேஸ்ட், சீ சா கீரையில் இருக்கிற ஒரு டேஸ்ட்டு எதுக்குமே வராது. கறி குழம்பு எது வச்சாலும் கறி குழம்பு ஆட்டுக்குடல்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் ஆட்டுக்குடலோட எனக்கு வந்து முருங்கைக்கீரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுவா இதுவான்னு வந்தால் எனக்கு இதுதான் பிடிக்கும். இது ஒன்றும் இல்லை உறவுகளே, இந்த அடுப்பு ஓரமாக வச்சேன் பாருங்க இந்த வானல், அதனால வந்து இதில் வந்து கறி பிடிச்சி போச்சு. ஆமாம், இதுக்கு வேறு வானல் வச்சுக்கோ. அது நம்ம மண் சட்டியில் வந்து அந் இந்த இதை வந்து இதை கீரை இப்படி கவுத்தி மூணு நம்பர் அதில் வந்து கறி பிடிச்சிச்சு உறவுகளே. அடுப்பில் செஞ்சாலே எல்லாத்துலேயுமே கறி தான் பிடிக்கும். கையில் மூஞ்சில கிஞ்சில எல்லாத்தையுமே போட்டு நான் இழுப்பிப்பேன் அநியாயமாக. இன்னைக்கு நாளைக்கு ரெண்டு நாளையில நமக்கு கோழி குஞ்சு வந்து இறங்கிடும். இதுக்கப்புறம் அந்த வேலை ஸ்டார்டிங்.
அது வந்துருச்சுன்னா சுத்தமாக உக்கார ஓய்வு இருக்காது உறவுகளே. ஏதோ ஒரு மாசமாவது ஏதோ மிந்திரி கொட்டை பொறுக்க போ வரோம், எதுலேயுமே ஓய்வு இல்லை. இருந்தாலும் அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கோழி பண்ணை வேலை வந்து ரொம்ப கஷ்டம். நிறைய பேர் கோழி பண்ணை வச்சவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அது இல்லாத அது கரெக்டாக அதை காமிட்டு பண்ணி அது கடைசியாக ஏற்றி விட்ற வரைக்கும் அப்படியே எப்படின்னா மடி அடி மடியில் நெருப்பு கட்டிட்டு இருக்கிற மாதிரி தான் அந்த கோழி பண்ணை வளர்க்குறது. வடகம் வடகம் போட்டு வடகம் உளுத்தம்பருப்பு முழு உளுத்தம்பருப்பு போட்டு இன்னைக்கு தாளிக்கிறோம் ஒரு மிளகா போட்டு கடைஞ்சிடணும். ஆனால் வந்து மிளகா போட்டால் மிளகாத்தூள் போட வேணாம். நான் ரெண்டுமே ஒரு ஒரு டைம், ஏன்னா அதிகமாக ஆளுங்களுக்கு செய்யக்குள்ள நான் கண்டிப்பாக போடுவேன். இது இதுவும் ஒரு டீஸ்பூன், இது மிளகாயும் கிள்ளி போட்டு வாசத்துக்கு கடைவேன். இப்போ வந்து வடகம் போடுறதால வடகம் போட்டு நம்ம கடையக்கூடாது உறவுகளே. அதனால வந்து நம்ம இப்பயே மிளகாயே போட்டு கொஞ்சம் மைய வச்சுக்க வேண்டியதான். கீரை எப்படி இருக்கு? கொஞ்சமாக கடைஞ்சாலும் சூப்பராக இருக்கா? வடகம் எல்லாம் போட்டு தாளிச்சால ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கு பாருங்க உறவுகளே, சூப்பராக இருக்கு. என் வாழ்நாள்லே இவ்வளோ கொஞ்சமாக முருங்கீரை கடைஞ்சி சாப்பிட்ற டைம் வந்து இன்னைக்கு தான் எனக்கு கிடச்சிருக்கு. இன்ன வரைக்கும் சட்டி சட்டியாக தான் வச்சுருக்கேன், இன்னைக்கு தான் சின்னதாக செஞ்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம தொட்டுக்கைக்கு ஒன்றுமே இல்லை உறவுகளே, அப்பளம் பொரிச்சுக்கலாம். உறவுகளே, அக்கா தம்பி தம்பி ஒய்ஃபு எல்லாமே வந்த அன்னைக்கு வடை பாயசம் அப்பளம் செஞ்சேன். அன்னைக்கு வந்து அப்பளம் வந்து அப்படியே கொஞ்சம் சுட்டுட்டு எடுத்து வச்சிருந்தேன் உறவுகளே. அது அப்படியே ஃப்ரிட்ஜில் இருந்தது. இன்னைக்கு நான் அதை பொரிக்க போகிறேன்.
நான் வந்து வடை சுட்டு பாயாசம் வச்சா அது வந்து நான் நான் பாயாசம் வைக்கணும், அவங்க குடி அவங்க சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லுவாங்க எப்பயுமே. நான் ப வடை பாயாசம் செஞ்சு வடை பாயாசம் செஞ்சு கொடுத்தா உறவுகளே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி பாயாசம் வந்து யாருக்குமே வைக்க தெரியாது இன்ன வரைக்கும். அது பாசி பருப்பு போட்டு நான் வைப்பேன் பாயாசம். அந்த வடைக்கும் அந்த பாயாசம் அப்பளத்துக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் அக்கா வந்தான்னு வச்சுக்க, உன் கையால் எனக்கு பாயாசம் வச்சு குடுறி அப்படின்னு மட்டும்தான் கேட்பா. அவளுக்கு அந்த பாயாசம் உண்டான ஆவுற வரைக்கும் அதை விட்டு எட்டே வரமாட்டேன். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக வைப்பேன் நான். எனக்கே நானே வந்து அன்னைக்கு வேலை விருந்தாளி வந்தாலும் நானே அன்னைக்கு பாயாசம் சரியாக வந்து சாப்பிடாத விட்டுட்டேன். இல்லைன்னா நானே வந்து எனக்கே ரொம்ப பிடிக்கும் அது. ஏஞ்சி வா. அதுக்குள்ளே எண்ணெய் காஞ்சிருச்சு உறவுகளே. இந்த ஈய வானல் வச்சாலே அப்படியே அளவுக்கு மீறி எண்ணெய் காயுது, அப்படியே கருகிடுது பாருங்களேன். ச்சே, போதும், இது இன்னொரு நாளைக்கு பொரிச்சுக்கலாம் உறவுகளே. இன்னைக்கு கொல்லைக்கு போயிட்டு மாட்டை அவுத்துட்டு சாணி அள்ளி போட்டு அந்த அங்கே நேற்று பொறுக்கணும் பாரியா மிந்திரி கொட்டை, அதை காய வச்சுட்டு வர வேலை தான் உறவுகளே. இங்கே பாருங்க, யார் யார் வந்து இந்த மாதிரி மண் சட்டியில் சாதம் வச்சு மண் மண் சட்டியில் வந்து குழம்பு கீரை கடைஞ்சி அப்பளம் பொரித்து சாப்பிட்டு அனுபவம் இருந்தால் மறக்காத கமாலில் சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுங்கிறத மறக்காமல் கமாலில் சொல்லுங்க உறவுகளே. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.